பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டத்தில் சில இடங்கள், உள் மாவட்டத்தில் சில இடங்கள், டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள் மற்றும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு மாவட்டங்களை மட்டும் மழைக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரப்போகுது? Chennai யில் மழை முடிஞ்சுதா இல்லையாங்க? ஏன்னா டெய்லி நமக்கு வந்து மழை வந்துக்கிட்டே இருக்கு. எங்கே பார்த்தாலுமே கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் இரவு முழுவதும் நேற்றைய தினங்கள் வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இன்றைக்கு ஏதாவது மழைக்கான வாய்ப்பு இருக்குமா? இன்றைக்கும் வந்து கனமழை வந்து கொட்டி தீர்க்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் உறுதியாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினங்களிலும் திருவள்ளூர் மற்றும் Chennai யில் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்க கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக இந்த வானிலை அறிக்கையில் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஏன்னா நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இன்னும் பதினைந்து மாவட்டங்களை நீடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில இடங்கள்ல இரவு நேரங்கள், சில இடங்கள்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக கனமழை கிடைக்கும். ஒரு சில மாவட்டங்களில் இன்றைக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறமே சில இடங்களில் பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எந்தெந்த மாவட்டத்தில் எப்பொழுது எந்த தேதியில இன்னைக்கு ஆஹ் இரவு மற்றும் நள்ளிரவுல எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்க ஒன்னே ஒன்று பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகம் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் உறுதியாக வாய்ப்புள்ளது. தாழ்வு மண்டலம் பொறுத்தவரை தமிழகத்தில் கரை கடந்த நிலையில் ஒரு சில மாவட்டங்களில் மழை தொடர்ந்து தீவிரமாக பதிவாகும். தமிழகத்தில் மழை மேகங்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்களில் வரப்போகுது. இது வந்து DITWAH புயல் கிடையாது. DITWAH புயல் ஏற்கனவே வலுவிழந்து தாழ்வு மண்டலமாக மாறி தாழ்வு பகுதியாக மேலும் வலு குறைந்து தமிழக கடலோரத்தில் கரை கடந்து இப்போ மழை எல்லாம் நிறைய மாவட்டங்களில் ஓய்வு கொடுத்துருக்கத நம்ம பார்க்கிறோம். இப்போ வரக்கூடியதெல்லாம் மழை மேகங்கள். இப்போ அதாவது மழை மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக உருவாகி பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழை கொடுக்கக்கூடிய சில மழை மேகங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி நகரும். குறிப்பாக நமக்கு தெற்கு ஆந்திர பகுதிகளில் விடிய விடிய கனமழையும் பதிவாயிருக்கு. இன்று அதிகாலை நேரத்தில் தெற்கு ஆந்திரா பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாச்சு. தொடர்ந்து வட தமிழகத்திலும் அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களிலும் கனமழையானது இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் முதலாவதாக குறிப்பாக Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஏற்கனவே நம்ம தேதிகள் கொடுத்திருக்கிறோம். ஏழாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும் அப்படின்னு. இனிமே நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மழை இருக்காது. ஏன்னா ஒரு தாழ்வு மண்டலம் நமக்கு அருகே இருந்ததுனால தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின்ஃபால், அதாவது இடைவிடாத மழை பொழிவு, இடைநில்லா மழை பொழிவாக இருபத்தி நாலு மணி நேரமும் கொட்டி தீர்த்துட்டு இருந்தது. இப்போ அந்த தாழ்வு பகுதி நம்மளை விட்டு விலகியதன் காரணமாக பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்படும். மாலை நேரங்கள், இரவு நேரங்களில் நீங்கள் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம்.
இல்லை பகல் நேரங்களுக்கு பிறகு மாலை மற்றும் இரவு நேரத்தில் Chennai மற்றும் திருவள்ளூர்ல அதிகாலை கூட நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. அதனால கடலோர மாவட்டங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற இடங்கள்லாம் அதிகாலை கூட நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால அதிகாலை நேரங்களிலும் நீங்க மழை எதிர்பாருங்க. தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடத்துல அங்கொன்றும் இங்கொன்றுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் பகுதியாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். அதாவது எல்லா இடங்களுமே நமக்கு மழைங்கிறதுல பகுதியாக கனமழையாக நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து டெல்டா மாவட்டங்கள்ல மழை சற்று கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு. நாகப்பட்டினம் மாவட்டங்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள், மயிலாடுதுறை போன்ற இடங்கள்ல பரவலாக மீண்டும் கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. நாகை மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாகும், கனமழை கிடையாது. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை பதிவாக போகுது. இப்போ நமக்கு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, வெறும் வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த மேகக்கூட்டங்கள் இப்போ நகர்ந்து வரப்போறது இல்லை. உள் மாவட்டத்திலையும் நமக்கு வந்து மழை சற்று அதிகமாக தான் இருக்க போகுது. அதையும் நம்ம வந்து சொல்லிடுறோம். உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பல்வேறு உள் மாவட்ட பகுதிகளிலும் பகுதியாக மிதமானது முதல் கனமழை அதிகரிக்க போகுது. ஏற்கனவே நமக்கு பகல் நேரங்களில் நிறைய இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் வருகிற இரவு மற்றும் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர்ல ஆரம்பித்து Salem வரைக்கும் பகுதியாக விட்டு விட்டு நமக்கு கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையுமா பதிவாகும். எது எப்படி பார்த்தாலும் உள் மாவட்டத்தில் அடுத்த இன்று மற்றும் நாளை மழைக்கான வாய்ப்பு இருக்கும். ஏற்கனவே இந்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து நிலப்பரப்பை நோக்கி நகரும் போதே நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு ஏற்பட்டது. அதனால இன்னும் நமக்கு மழை வருமா வராதாங்கிற சந்தேகம் நமக்கு தேவையில்லை. கணிசமாக மழை தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்கும். உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்கள்ல கணிசமாக நமக்கு மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ஸ்க்ரீனில் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சேலில் போயிட்டுருக்கு. செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட் இமேஜை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்கள் மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டங்கள் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல கனமழை வந்திருக்கு. தென் மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் இந்த DITWAH புயல் காரணமாக நிறைய பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். Tirunelveli, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, Coimbatore, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் மழை பொழிவு பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நேரத்தில் எதிர்பார்க்கலாம். எல்லாமே ஒரு மூன்றிலிருந்து ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளாகவே நமக்கு மழை பொழிவு இருக்கும். தென் மாவட்டத்தில் Madurai, திண்டுக்கல் மாவட்டத்திலும் அவ்வப்போது மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். சில நேரங்கள் கனமழை கூட பெய்யலாம். ஏன்னா இந்த Madurai, திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரிதளவில், அதாவது ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கோ இல்லை வந்து ரொம்ப ஆபத்துகள் விளைவிக்கிற அளவுக்கோ மழை கிடையாது. ஓரளவுக்கு சீரான மழை பொழிவு தான் Madurai மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க போகுது. அதனால ஒரு சீரான மழை பொழிவு மட்டும் எதிர்பாருங்க. தேனி, தென்காசி, சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்கள் இங்கெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இரவு நள்ளிரவில் பகுதியாக சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையாகவும் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை பெய்யும். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியில் உறுதியான மழை வாய்ப்பு இருக்கு. திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குரும்பூர், Tirunelveli, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் போன்ற இடங்களிலும் Tirunelveli மாவட்டத்தில் பரவலாக நீங்க மழை வாய்ப்புகளை அதிகம் எதிர்பார்க்க முடியும். அதனால தென் மாவட்டங்கள்ல இதுக்கப்புறம் மழையே வராது போல அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மழை இருக்கு. அதாவது தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பகுதியான மழை பொழிவா இனிமே நமக்கு பெய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு தாழ்வு மண்டலமோ தாழ்வு பகுதியோ தமிழகத்தில் கரை கடக்காத ஒரு சூழ்நிலையில இனிமே நமக்கு மழை பகுதியாக தான் இருக்கும். நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இருபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர்லாம் மழை வராது. ஓரளவுக்கு ஐந்து முதல் ஆறு சென்டிமீட்டர் அவ்வளவுதான், அதிகபட்சமே அவ்வளவுதான் நமக்கு வந்து பதிவாகும். சில மாவட்டங்கள் ஒரு சில கடலோரம் மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும் சற்று கனமழை வலுவாக எதிர்பார்க்க முடியும். அதனால தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சில மாவட்டங்கள் ஒரு இருபது சதவீதம் மட்டும் ஒரு சில பகுதிகளாக நமக்கு மழை பொழிவு தொடர்ந்து நீடிக்க போகுது. இது ஏதோ நமக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிய போறது இல்லை. ஏன்னா டிசம்பர் பதினொன்று பதிமூன்றாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு சீரான மழை பொழிவு இருக்க தான் போகுது. எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க நண்பர்களே. நீங்க ம- மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்கு ரெயின் கோட்டு, அம்பர்லா, அதுக்கப்புறம் அயன் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் சேல் டிஸ்கவுண்ட்ல வந்து ஆஃபர் போயிட்டு இருக்கு. ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், டெலிவிஷன் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்காகவே சிறந்த சலுகைகளை நம்ம கொடுத்துருக்குறோம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டோர்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும், மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே சிறந்த தள்ளுபடியில் அனைத்து ப்ராடக்ட்ஸுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.